தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் பயனாளிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் முதற்கட்டமாக ஒரு கோடியே ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் குடும்ப தலைவிகள் பயன்பெற்ற நிலையில் தற்போது மேல்முறையீடு செய்த ஒரு லட்சத்து ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்சம் பயனாளிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாம் கட்டமாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று நவம்பர் மாதம் ஏழு புள்ளி மூன்று ஐந்து லட்சம் மகளிருக்கு உரிமை தொகை அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த வரவானது வைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த மாதம் வரை ஒரு கோடியே பதிமூன்று லட்சத்து எண்பத்து நான்காயிரத்து முன்னூறு மகளிருக்கு உரிமை தொகை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது கூடுதலாக ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் மகளிருக்கு உரிமை தொகையானது வழங்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் தீபா தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் தீபா, தற்போதைய விவரம் என்ன?
கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மேல்முறையீடு செய்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பயனாளிகளுக்கு தற்போது ஆயிரம் ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருந்தது. கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தொடக்கி வைத்தார். இதன் மூலம் பார்த்தீர்கள் என்றால் ஒரு கோடியே ஒரு கோடி ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் மட்டுமே பயனாளர்களாக இருந்த நிலையில் அவர்கள் நிராகரி நிராகரிக்கப்பட்டவர்களை மேல்முறையீடு செய்யலாம், அவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்ற அடிப்படையில் தற்போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் தற்போது அந்த விண்ணப்பித்த மேல்முறையீடு செய்தவர்களுக்கு தற்போது அவர்களுடைய வங்கி கணக்கில் தற்போது வர வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் பதினெட்டு பதினைந்து லட்சம் பேர் தற்போது கலைஞர் உரிமை தொகை பெற்று வருகின்றனர். இதன் மூலம் பார்த்தீர்கள் என்றால் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு ஆண்டிற்கான எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபாயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் பதிமூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து கோடி இதற்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மேல்முறையீடு செய்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு தற்போது அவர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்சம் பயனாளிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் தற்போது வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி தீபா.